என்னதான் இருந்தாலும் நம்ம மனசை நம்ம என்ன செஞ்சுக்கணும், தேத்தி தானே ஆகணும். ஏன்னா எப்பவுமே எல்லாருமே எல்லார் கூடயும் இருக்க போறதும் கிடையாது.
Blacky Star Suresh Kumaran அவர்கள் தன்னோட அப்பாவோட மறைவுக்கு அப்புறம் இப்போ அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவை பார்த்துட்டு பல ரசிகர்கள் ரொம்பவே கோபமா, உன்னோட அப்பாவுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஆனா அதுக்குள்ள நீ காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்ட அப்படின்ற மாதிரி ரொம்பவே மோசமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இந்த விஷயங்களை பார்த்துட்டு இதுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில Blacky Star Suresh அவர்கள் இப்போ ஒரு சில விஷயங்களை வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அதுல அவர் அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோவில் இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம்.
ஹாய், ஹலோ, வணக்கங்க. அப்புறம் வந்து நேற்றுக்கு ஃபுல்லாக வந்து ஆக்சுவலி சாப்பிடவும் இல்லை, அதுக்கு பெருசாக டைமும் இல்லை. அதுக்காக என்னடா அப்பா இறந்துருக்காங்க, நீங்கள் வந்து சாப்பாடு வீடியோ பற்றி பேசுறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நான் வந்து ஆல்ரெடி உங்கள் எல்லார் மனசுலையுமே எல்லார் வீட்லேயுமே நான் இருக்கேன். எப்படி இருக்கேன்? நான் ஒரு தம்பியா ஒரு அண்ணனா இருக்கும்போது உங்களுக்கெல்லாம் நீங்கள் ரெகுலராக என்னோட வீடியோஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். காலையில் ஒரு சாப்பாடு வீடியோ, மத்தியானம் ஒரு சாப்பாடு வீடியோ, ராத்திரி ஒரு சாப்பாடு வீடியோ. நான் எங்கேயாவது கொஞ்சம் லேட்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு டான்ஸ் வீடியோ, ஏதாவது ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருப்பேன்னா அதில் என்கிட்ட கண்டிப்பாக நீங்கள் கேட்பீங்க, தம்பி நீங்கள் சாப்பிட்டீங்களா, சாப்பாடு வீடியோ எங்கன்னு கேட்பீங்க. எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நேற்றுக்கு வந்து சாப்பிட்றதுக்கான சூழ்நிலையா அமையலை, நம்மளுக்கு அதுக்கு மனமும் பெரிய அளவில் இல்லை. என்னதான் இருந்தாலும் நம்ம மனசை நம்ம என்ன செஞ்சுக்கணும், தேத்தி தானே ஆகணும். ஏன்னா எப்பவுமே எல்லாருமே எல்லார் கூடயும் இருக்க போறதும் கிடையாது. அப்புறம் வந்து நான் இன்னைக்கு தான் கொஞ்சம் தெளிவானேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க அப்பாவை நாங்கள் நல்லா பார்த்துக்கிட்டோம். அவங்களுக்கு நல்ல வயசு, பேரன் பேத்தி, பால் காய்ப்பு, அந்த ஃபங்க்ஷன் இந்த ஃபங்க்ஷன் எல்லா பிள்ளைகளுக்கும் எல்லாமே பார்த்து தான் போயிருக்காங்க. எனக்குமே நல்லபடியா ஒரு கல்யாணத்தை என்ன செஞ்சிருக்காங்க, பார்த்துருக்காங்க. இன்னைக்கு வந்து நான் சீத்தமிழ், அப்புறம் இன்னைக்கு நான் கொஞ்சம் நல்லா இருக்கேன் பத்தியில, அதையுமே எங்க அப்பா கண்குளிர பார்த்துட்டு தான் என்ன செஞ்சிருக்காங்க, நல்லபடியா போய் சேர்ந்திருக்காங்க. அப்புறம் வந்து நான் ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடான ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுல கொஞ்சம் பேர் வந்து அப்பா இப்படி ஆயிருக்காங்க, உங்களுக்கு இந்த வீடியோ தேவையா அப்படின்லாம் கேட்குறாங்க. அதாவது இது வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்ட், நம்மளை நம்பி ஒருத்தவங்க ஒரு பிஸ்னஸ்க்காக போட்டிருக்காங்க. ஒரு 3 டேஸோ 4 டேஸோ நடக்க போகுது. அவங்களுக்கு அது பிளான், நம்மளுக்கு நடந்தது வந்து பிளான்டு கிடையாது, அன்எக்ஸ்பெக்டடா நடந்தது. அதுக்காக அவங்க நஷ்டப்பட முடியுமா சொல்லுங்க? அது எல்லாமே ஆல்ரெடி எடுத்து வச்ச வீடியோஸை தான் நான் போஸ்ட் பண்ணேன். அதுல வந்து நீங்க அதை வந்து தப்பா யாரும் நினைச்சாதீங்க, அதை எடுத்துக்கிடாதீங்க. அதுலயே வந்து நீங்க என்ன இதுதான் சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு என்ன தாக்கணும் அப்படின்னு நினைச்சாக்கி முடியுமா அப்படின்னு நினைக்கவும் கூடாது இல்லையா? ஏன்னா இன்னைக்கு எனக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்குன்னா எல்லாருக்குமே கஷ்டம் நஷ்டங்கள் வரதுன்னு செய்யும். அதெல்லாம் நம்ம கடந்து போய் பழகணும் பாத்தீங்களா? இதுதான் சான்ஸ்ன்னு நினைச்சு ஒருத்தவங்களை போய் என்ன செய்யக்கூடாது, ஹர்ட் பண்ணது மாதிரி நினைச்சக்கூடாது, பேசக்கூடாதுன்னு. ஓகே, தேங்க்யூங்க.